Namakkal மாவட்டம் குமாரபாளையத்தில் அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். தமிழகத்தில் மூன்றாவது முறையாக மின்சார கட்டணத்தை உயர்த்தியும் ரேஷன் கடையில் வழங்கப்படும் பருப்பு பாமாயிலை நிறுத்த முயற்சிக்கும் திமுக அரசை கண்டித்து முன்னாள் மின்சாரத்துறை அமைச்சர் பி தங்கமணி எம்எல்ஏ தலைமையில் மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. முன்னாள் அமைச்சர் சரோஜா, பரமத்தி வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் சேகர், நாமக்கல் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர், திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் பொன் சரஸ்வதி, அதிமுக ஒன்றிய நகர பேரூர் கழக நிர்வாகிகள், சார்பு அணி நிர்வாகிகள், கழக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
மக்கள் நலனை முன்னிறுத்தும் ஆர்ப்பாட்டம்.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம், வாழ்வாதாரம்
போராட்டம் இது வாழ்வாதாரம் உயர்த்திய
மின் கட்டணத்தை உயர்த்திய
விடியா திமுக அரசை கண்டித்து
விடியா திமுக அரசை கண்டித்து
மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம்.
மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம்.
மூன்றாவது முறையாக
மூன்றாவது முறையாக வஞ்சிக்காதே,
மின் கட்டணத்தை உயர்த்திய வாக்களித்த மக்களை வஞ்சிக்காதே,
வாக்களித்த மக்களை வஞ்சிக்காதே,
வாக்களித்த மக்களை வஞ்சிக்காதே.
வாக்களித்த மக்கள்
நியாயமா இது நியாயமா?
நியாயமா இது நியாயமா?
மின் கட்டணத்தை உயர்த்தியது நியாயமா?
மின் கட்டணத்தை உயர்த்தியது நியாயமா?
இரண்டு போச்சு, இரண்டு போச்சு, விடியா திமுக ஆட்சியில் தமிழ்நாடே இரண்டு போச்சு, இரண்டு போச்சு, இரண்டு போச்சு, விடியா திமுக
இரண்டு போச்சு, இரண்டு போச்சு. விடியா திமுக ஆட்சியில் தமிழ்நாடே இரண்டு போச்சு, இரண்டு போச்சு, இரண்டு போச்சு. கட்டணத்தை கடுமையாக உயர்த்தி
நெசவு தொழிலை நசுக்காதே,
நெசவு தொழிலை நசுக்காதே, விசைத்தறி தொழிலை நசுக்காதே,
விசைத்தறி தொழிலை நசுக்காதே.
விசைத்தறி தொழிலை நசுக்காதே.
திமுகவினுடைய அமைச்சர்களாக இருந்தாலும் சரி, எந்த இடத்தில் வேண்டுமானாலும் நான் வர தயாராக இருக்கின்றேன். இதனால் மின்கட்டணம் உயர்ந்தது என்று ஏதாவது ஒரு சரத்து இருந்தது என்று சொன்னால் அதுக்கு முழு பொறுப்பு நான் ஏற்றுக்கொள்கிறேன். இல்லை என்றால் அவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா என்பதை, இல்லை என்றால் இதோடு மேல் உதய திட்டத்தில் கையெழுத்திட்டதனால் மின்கட்டணம் உயர்ந்தது என்ற வார்த்தையை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். பல முறை நான் சட்டமன்றத்தில் கேட்டிருக்கின்றேன். நல்ல கேள்வி கேட்டிருக்கிறீங்க. பொதுவாக வந்து அம்மா அவர்கள் இருக்கின்ற போதும் அண்ணன் எடப்பாடியார் இருக்கின்ற போதும் ஜூன் மாதமே அதுக்குண்டான ஆர்டரை கொடுத்து விடுவோம். கிட்டத்தட்ட ஆறு மாத காலம் அந்த இலவச வேஷ்டி சேலை.